பெற்றோர் செய்த பாவம் பிள்ளைகளை சேரும் என்று சொல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள், அவங்க வீட்டில் முன்னோர்கள் என்ன பாவம் செஞ்சாங்களோ இப்போ இவங்களை இந்த தலைமுறையை பிடிச்சிருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. முதல்ல தலைமுறை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தலைமுறை அப்படின்னாலே நிறைய பேருக்கு இப்போ தெரியாம தான் இருக்கு. தலைமுறை அப்படிங்கிறது நம்மள இருந்து பார்க்கலாம். அதாவது நம்ம தான் ஒரு பாவம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்மளுடைய பிள்ளைகள் அவங்க வந்து இரண்டாவது தலைமுறை, நம்ம வந்து முதல் தலை தலைமுறை, நம்மளுடைய பிள்ளைகள் வந்து இரண்டாவது தலைமுறை. நாம செய்த பாவம் வந்து நம்ம பிள்ளைகளை பிடிக்கும் அப்படிம்பாங்க. அது எப்போ எப்படி அப்படின்னா, நமக்கு வந்து குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னால் நாம் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவம் வந்து பிள்ளைகளை சேரும். சரி, நமக்கு குழந்தைகள்லாம் பிறந்துருச்சு, ஒரு கட்டத்துல நாம ஏதோ ஒரு பாவம் செஞ்சிட்டோம். இப்போ அந்த பாவம் எங்க போய் சேரும் அப்படின்னா அதுதான் நமது பிள்ளைகளின் வயிற்றில் பிறக்கும் பிள்ளைகளை சேரும். அது மட்டும் இல்லை, நம்ம மூன்றாம் தலைமுறை நான்காம் தலைமுறைக்கு தான் நாம செய்யற பாவங்கள் வந்து அதிகமா அங்கதான் போய் சேரும். அது எப்படி அப்படின்னு உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, அந்த மூன்றாவது தலைமுறை நான்காவது தலைமுறையாய் பிறக்கும் குழந்தைகள் வேறு யாரும் அல்ல, நாம் தான். சில பாவ கணக்குகளின்படி நாம வந்து எந்த குடும்பத்துல எந்த வீட்டுல எப்படி ஜனனம் எடுக்கணும், அதாவது பிறக்கணும் அப்படிங்கிறது அந்த ஒரு கணக்கு. ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா எல்லாருமே ஒண்ணு போல கஷ்டப்படுவாங்க. ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் கூட அவங்க வீட்டுல வந்து நல்லவங்கன்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஒண்ணு போல ஒரே மாதிரி குணம் படைச்சவங்களா இருப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு நபர் வந்து செய்யறாரு, அது வந்து ஒரு பெரிய பாவ செயல் அல்லது ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னா அதை வந்து யாராவது ஒரு ஆளாவது கண்டிக்கலாம், அதை செய்ய மாட்டாங்க. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி குணமுள்ளவங்களா இருப்பாங்க. அந்த தவறை வந்து ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க, அதை திருத்தணும் அப்படின்றதும் நினைக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. இது ஒரு கணக்கு. ஆனா அவங்க வந்து அதிக நாள் நல்லா இருப்பாங்க அப்படின்னா இல்லை. அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுவும் ஒரு கர்மா தான். அந்த கர்மாக்கள் முடியும் வரை அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த நல்லா இருந்த காலத்துல அவங்க உணர்ந்து அதை அப்படியே அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, நல்ல விதமா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நல்லது. அந்த நல்லா இருக்கிறோன்ற திமிர்ல ஒரு சில ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா செய்வாங்க. அந்த இது வந்து அவங்களுக்கு வந்து பாவக்கணக்குல தான் சேரும். அந்த பாவக்கணக்கு வந்து ஒன்று அவங்களுடைய பிள்ளைகள், வயிற்றில் பிறக்கும் பிள்ளைகள், அல்லது அந்த பிள்ளைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது தலைமுறை என மாறும். அந்த மூன்றாவது நான்காவது தலைமுறை தான் நாம வந்து பிறந்து அந்த பாவ புண்ணியத்தை நாம ஏத்துக்கிறது. இதுதான். ஆனா அப்ப வந்து நமக்கு எப்படி தெரியும்னா, அவங்க தாத்தா காலத்துல, அவங்க பாட்டன் காலத்துல, அவங்க பூட்டி காலத்துல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க செஞ்சது இப்ப இவங்களை வந்து பாதிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அது எப்படின்னா, அவங்க செஞ்சதை அவங்க தான் மறுபடியும் வந்து இந்த பிறவியில அந்த பேரனா பேத்தியா பிறந்து அனுபவிக்கிறாங்க. நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி அனுபவிக்கிறாங்க. இப்போ நம்மள இருந்து எடுத்து பார்க்கும்போது நம்ம தான் முதல் தலைமுறை அப்படின்னு வச்சுக்கலாம். நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி விட்டுறலாம், நம்மள இருந்து கணக்கு வைக்கலாம். நம்ம வந்து முதல் தலைமுறை அப்படின்னா நம்மளுடைய வயிற்றில் பிறக்கிறது வந்து இரண்டாவது தலைமுறை, அவங்களுடைய வயிற்றில் பிறக்கும் குழந்தைகள் வந்து மூன்றாவது தலைமுறை. அந்த மூன்றாவது தலைமுறை வயிற்றில் பிறப்பது தான் நான்காவது தலைமுறை. அந்த நான்காவது வயிற்றில் பிறப்பது ஐந்தாவது தலைமுறை. இப்படித்தான் தலைமுறைகள் கணக்கிடப்படும். இந்த தலைமுறைக்காக நாம சேர்த்து வச்சுட்டு போற அந்த சொத்து பத்துக்கள் வந்து, அதாவது சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் அவன் வந்து சேர்த்து வைக்கிறான், பாவம் புண்ணியம் பார்க்காம, இதையெல்லாம் போகும்போது கொண்டுட்டா போக போறான், வெறும் கையோட தானே போக போறான் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம போகும்போது தான் வெறும் கையோட போவோம். ஆனா திருப்பியும் நாம என்ன சம்பாதிச்சு வச்சுட்டு போனோமோ, அது பாவமா இருந்தாலும் சரி, அது புண்ணியமா இருந்தாலும் சரி, அது அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு நாம தான் மறுபடியும் அதே இடத்துக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளா பிறந்து வர்றோம். இதுல புண்ணியங்கள் புண்ணிய கர்மாக்கள் செய்யறதை விட அதிக பாவ கர்மாக்களை தான் ஒவ்வொரு ஜீவனும் செய்யுது. அதுல நாம வந்து தெரிஞ்சு செய்யற சில நல்ல கர்மாக்கள் கெட்ட கர்மாக்கள் இருக்கு, தெரியாம செய்யற சில நல்ல கர்மாக்கள் கெட்ட கர்மாக்கள் இருக்கு. நாம வந்து ஒரு சில நேரம் புலம்புவோம், நான் யாருக்குமே எந்த ஒரு தீங்கும் செஞ்சது கிடையாது, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கே இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து சொல்லுவோம். நாம வந்து எந்த தீங்கும் செய்யாம எல்லாம் இருக்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நாம் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துக்கு நடந்து போகிறோம் அப்படின்னா கீழே வந்து அந்த பார்வையை வச்சு என்ன இருக்குது, ஏது இருக்குது, ஏதாவது வண்டு, ஏதாவது எறும்பு, இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தெல்லாம் நம்ம நடக்கவே மாட்டோம். நாம பாட்டுக்கு நடப்போம். அப்போ வந்து எத்தனை எறும்பை நம்ம மிதிச்சு கொள்ளுவோம், என்னென்ன எல்லாம் வந்து நம்ம காலில் மிதிப்பட்டு அந்த ஒரு வேதனைப்பட்டு இருக்கும், செத்துருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம தெரியாம செய்த பாவம் அப்படின்னாலும் அதுக்கு மன்னிப்பு கண்டிப்பா கிடையாது. அதுக்குண்டான சில தண்டனைகளையும் நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன் நமக்கு கடவுள் கண்கள் கொடுத்துருக்குறான், அதையெல்லாம் நம்ம பார்த்து நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா ஒரு கட்டத்துல வந்து முற்காலத்துல இதையெல்லாம் வந்து எல்லாருமே வந்து பின்பற்றினாங்க தான், இல்லைன்ட்டுலாம் கிடையாது. இப்போ உணவு முறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முற்காலத்துல வேற மாதிரி இருக்கும். அந்த உணவு முறைகள் எல்லாம் சாப்பிட்டவங்க முந்தையெல்லாம் வந்து இறப்புகளே இல்லாத ஒரு காலமாக தான் இருந்தது. அதே மாதிரி தான் இந்த பாவ புண்ணிய அந்த கர்மாக்களை சேர்க்கிறதுமே கூட அவங்களுக்கு அந்த காலத்துல வந்து மனசாட்சிக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து, சொந்த பந்தம் இதெல்லாமே அவங்க வந்து பயந்து பயந்து தான் அவங்க ஒவ்வொன்றையும் நல்ல முறையில் வழி நடத்தி கொண்டு போனாங்க. ஆனால் காலப்போக்கில் தான் எல்லாருமே வெறும் பணம் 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 அப்படிங்கிற ஒரே விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு பாவம் புண்ணியம் இதையெல்லாம் வந்து மறந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க, அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது பாவத்தை கூட தாங்கிக்கலாம், ஆனால் புண்ணியத்தை வந்து நம்மளால தாங்கவே முடியாது. அதாவது உதாரணத்துக்கு நம்ம மழையை சொல்லலாம். அந்த மழை வந்து அதிகமாக பெஞ்சது அப்படின்னா நம்மளால தாங்கவே முடியாது. ஆனால் வெயிலை கூட நம்ம ஓரளவுக்கு தாங்கிடுவோம். அந்த வெயிலுங்கிறது பாவமாக இருக்கும்போது அந்த மழைங்கிறது புண்ணியமாக எடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்ப அந்த மழையை வந்து நம்மளால தாங்க முடியாது. ஆனால் அந்த பாவமான வெயிலை கூட நம்ம தாங்கிக்கலாம். அதனாலதான் சொல்லுவாங்க, பாவத்தை கூட தாங்கிடலாம், புண்ணியத்தை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து புண்ணிய கணக்குகள் வந்து நம்ம வந்து எப்பவுமே எல்லாருக்குமே கம்மியாக தான் இருக்கும், பாவ கணக்குகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த பாவ கணக்குகளையும் அந்த புண்ணிய கணக்குகளையும் எப்போ வந்து ஒரு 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 ஆத்மா அப்படிங்கிறது வந்து முழுமையாக வந்து அதை வந்து ஒரு நிறைவு செய்தோ, பாவ கணக்கையும் அந்த புண்ணிய கணக்கையும் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து எப்போ அந்த ஒரு முடிவுக்கு வருதோ, அந்த ஆன்மாங்கிறது முடிவுக்கு வருதோ, அப்போதான் அந்த ஆன்மாவுக்கு அந்த பிறவி அப்படிங்கிற ஒரு தன்மை இல்லாமல் இருக்கும். அதாவது அந்த ஆன்மாவிற்கு முக்தி கிடைக்கும், பிறவி இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அதனால பாவங்கள் செய்யாத மனிதர்கள் நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் யாராலையும் இருக்கவே முடியாது, இருக்கவே மாட்டாங்க.
ஆனால் நாம் வந்து தெரியாம செய்கிற பாவங்கள் அதிகம் இருக்கலாம், ஆனால் தெரிஞ்சே செய்கிற பாவங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நமக்கு தெரியும், ஒரு உயிரை அடித்தால் ஒரு உயிரை கொன்னால் அதுக்கு வலிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த உயிர்களுக்கு வந்து நம்மளை வந்து திருப்பி அடிக்க முடியாத ஒரு படைப்பு இல்லையா? அப்படி இருக்கும்போது நாம் வந்து அந்த மாதிரி சில பாவங்களை எல்லாத்தையுமே வந்து செய்கிறத தவிர்க்கணும், குறைக்கணும். நாம் வந்து நம்ம பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கிறோம் சேர்த்து வைக்கிறோம்னு சொல்லிட்டு நாம் செஞ்சுட்டு போகிற பாவங்களை நம்ம பிள்ளைகள் அனுபவிக்கிறது கிடையாது. அதை நாம தான் எப்போ இருந்தாலும் வந்து அனுபவி. அதனால் நாம் முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்யலனாலும் பரவாயில்லை, யாருக்கும் கெடுதல் கெட்டது செய்யாமல் இருப்போம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எளிய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கோங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.